Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். Savukku sankar அவர்கள் எவ்வளவோ Seeman அவர்களுக்கு சில விஷயங்கள் நல்லதாக பேசினாலும் அரசியல்னு வரும்போது, எலெக்ஷன் வரும்போது Seeman அவர்களை புறம் தள்ளி பேசுறதே அவருக்கு பிழைப்பாக வந்துட்டு இருக்கு. இரண்டு வாட்டி கைது செய்யப்பட்டார் savukku sankar. இரண்டு வாட்டியுமே அவருக்காக பேசின Seeman அவர்கள் தான். Seeman அவர்களை ரொம்ப நக்கல் அடிச்சு பேசினார் ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் கைதானார். அதுக்கப்புறம் Seeman அவர்கள் Savukku சங்கருக்காக பேசினார் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு இவ்வளவு மட்டமா வந்து எப்பயுமே Savukku sankar நடக்கிறது அவர் புத்தியை காட்டுது அப்படின்றது ஒன்று இருக்கு. நன்றி கெட்ட Savukku சங்கரா இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து விஜய் அவர்கள் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த நேரத்துல வந்து மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு எல்லாரும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க நியூஸ் தமிழை தவிர்த்து. இப்போ Savukku sankar அவர்கள் மும்முனை போட்டின்னு நேத்து ஒரு வீடியோ போடுறாரு. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்றாரு வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு பயிற்சி கூடம், அவரால் ஜெயிக்கவே முடியாது, அவர் எட்டு டு பத்து சதவீதம் தான் வாக்கு வாங்குவாரு. அதே மாதிரி வந்து தனித்து போட்டியிடுற ஐம்பது பேர் ஒரு தனி தனித்துல போட்டி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் Seeman அவர்களுக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏளனமா Seeman அவர்களை பேசுறாரு இவர் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. மறுபடியும் போயிட்டு பனைமரம் தான் ஏறணும் Seeman அவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. இப்படிதான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. எப்படின்னா ஒரு காலத்துல திமுக ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க, எல்லாத்தையும் தாண்டி எல்லா ஆட்சியும் தாண்டி திமுக ஜெயிச்சது. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆனா சரியான அரசியலை நாம் தமிழர் கட்சி கொண்டு வந்தாங்க. ஒரு காலத்துல திமுக சரியான அரசியல் நம்பினாங்க எல்லாருமே, அதனால திமுக ஜெயிக்கப்பட்டுச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி சரியான அரசியலை இன்னைக்கு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆனா இவ்வளவு மோசமா, இவ்வளவு நன்றி கெட்டத்தனமா, இவ்வளவு கேவலமா Savukku sankar இருப்பாரு அப்படின்றது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத அவமானமா இருக்கு. இதுக்கு Savukku sankar அவர்கள் யூடியூப் சேனல் நடத்தாமலே இருக்கலாம். உங்க யூடியூப் சேனல் போகும்போது கூட, உங்க வீட்டுல சாக்கடை கொட்டும் போது கூட Seeman அவர்கள் தான் பேசினாரு. இதெல்லாம் மறந்துட்டு நீங்க இவ்வளவு மட்டமா நடந்துக்கிறீங்கன்றது வந்து சரி, நீங்க அப்படிதான் இருப்பீங்க அப்படின்றத நாங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.